உனக்காக தான் வந்தேன்னு சொன்னால் இவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் மனதிற்குள் நினைத்து கொண்ட ஹரீஷ், அதை பற்றி நாம் அப்புறமா பேசிக்கலாம் டியூட், முதல்ல இவனை என்னன்னு பார்க்கலாம் என்று கூறினான். அப்படியே திரும்பி விஜேந்திரனை பார்த்தவன், ஏண்டா அந்த அரமெண்டல் கார்த்தியோட ஃப்ரெண்டு எல்லாருமே அவனை மாதிரி தான் இருப்பீங்களா? உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இருக்காதா? கடுப்பான ஹரீஷ் அவனை திட்ட தனியாக நின்ற விஜேந்திரனுக்கு உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. டியூட், இவன் என்ன பண்ணலாம் என்று ஹரீஷ் கேட்க, அதையும் நீயே சொல்லு விக்டரிடமிருந்து சுருக்கமாக பதில் வந்தது. என்ன கேட்டா எப்போ பார்த்தாலும் அடுத்தவனை நொட்டு நொட்டுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ரெண்டு கையையும் உடச்சி விட்டுறலாம். இல்லை கொஞ்சம் பாவம் பார்த்தா ரெண்டு கால் நரம்பை மட்டுமாவது கட் பண்ணி விட்டுறலாம். அதுவும் இல்லாட்டி அட்லீஸ்ட் இந்த ஓவரை பேசுகிற வாயாவது உடச்சி விட்டுறலாம். ஹரீஷ் சீரியஸாக சொல்ல அதை கேட்ட விக்டருக்கே லேசாக சிரிப்பு வந்து விட்டது. ஏய், என்ன பண்ணுற? ஜெயிலுக்குள்ள அப்படி ஏதாவது பண்ண பெரிய பிரச்சனை ஆகிடும்னு உனக்கு தெரியாதா? அப்புறம் நீ காலம் ஃபுல்லாக ஜெயிலில் தான் இருக்கணும். விஜேந்திரன் பதட்டத்துடன் கத்த, டேய் தம்பி, உண்மையிலேயே வெளியில் இருக்கிறத விட உள்ள நல்லா தாண்டா இருக்கு. அதுவும் உன்ன மாதிரி ஒரு ரவுடியாக ஃபார்ம் ஆயிட்டான்னு வச்சுக்கோ, ராஜ வாழ்க்கை தான். அதனால தானே நீயே இங்கேருந்து போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்க. ஸோ இங்கே இருக்கிறத பற்றிலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை ஹரிஷ் அலட்சியமாக சொல்ல விஜேந்திரனின் முகம் வெளிரியது. நீ சும்மா என்னை பயமுறுத்த தானே சொல்கிற? அவன் தடுமாற்றத்துடன் கேட்க, இல்லையே என்றான் ஹரிஷ். அதற்குள் விஜேந்திரனுக்கு அவனிடம் வாங்கிய அடிகளெல்லாம் கண்முன் வந்து போக வசமாக மாட்டிக்கொண்டோம் என்று புரிந்தது. சரி, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்னை எதுவும் பண்ணக்கூடாதுன்னா நான் என்ன செய்யணும்? இந்த முறை நேரடியாகவே அவன் கேட்க, நீ ஒன்றும் செய்யாமல் இருந்தாவே போதும் ஹரிஷ் அவன் முகத்தில் அடித்தது போல பதில் சொன்னான். சரி, நான் இனிமேல் உங்கள் வழிக்கே வரமாட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துக்கிறேன் விஜேந்தர் கூற, இல்லை அதெல்லாம் வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக இங்கிருந்து கிளம்பிடு, அதுதான் உனக்கும் நல்லது, இங்கே இருக்கிறவங்களுக்கும் நல்லது ஹரிஷ் படக்கென்று பதில் சொன்னான். அவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதை கேட்ட விக்டர் இப்பொழுது ஹரிஷை ஆர்வமாக பார்த்தான். அவனுடைய கண்களில் ஒரு ஆராயும் தோரணை தெரிந்தது. சரி என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிட்டு விஜேந்தர் வெளியே போக திரும்ப அவனை சொடக்கு போட்டு அழைத்தான் ஹரிஷ். நம்மளை நம்பி வர்றவங்கள பாதியில் விட்டுட்டு போகக்கூடாதுன்னு தெரியாத அவனுக்கு? இவனுங்க எல்லாத்தையும் எழுப்பி கூட்டிகிட்டு போ. உன்ன மாதிரி ஒரு ஃப்ராடை தலைவனாக செலக்ட் பண்ணியிருக்கானுங்க பாரு, அவனுங்களை சொல்லணும் என்று தலையில் அடித்து கொண்ட ஹரிஷ், இங்கே பாரு, இனி இருக்கிற கொஞ்ச நாளில் எங்கேயும் உன் சத்தம் கேட்கக்கூடாது, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகணும், புரியுதா என்று கேட்டான். அதற்கு மண்டையை மட்டும் மாட்டிய விஜேந்தர் கீழே கிடந்தவனை உதைத்து எழுப்பினான். கொஞ்ச நேரத்தில் அந்த அடியாட்கள் எல்லோரும் அடிவாங்கிய வலி தாங்க முடியாமல் முனங்களோடு எழுந்து செல்ல கடைசியாக ஹரீஷும் விக்டரும் மட்டுமே அந்த அறையில் மிச்சமிருந்தார்கள்.
ஓகே டியூட், நான் வரேன். ஹரிஷ் அங்கிருந்து நழுவ பார்க்க, ஏ நில்லு என்றான் விக்டர். சடனாக நின்ற ஹரிஷ், என்னாச்சு டியூட் என்று அப்பாவி போல முகத்தை வைத்துக்கொண்டு கேட்டான். இங்கே பக்கத்தில் வா விக்டர் கூப்பிட ஒரு தயக்கத்துடன் அருகில் சென்றான் ஹரிஷ். வேகமாக அவனுடைய கையை பிடித்து முன்னால் இழுத்த விக்டர் கதவின் அருகே இழுத்துச் சென்று வெளிச்சத்தில் பார்க்க அவனுடைய வலது பக்க கையில் இருந்த ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. வலிக்கிறது கூட தெரியலையா? ஒற்றை வரியில் கேட்ட விக்டர் அங்கு கிடந்த துண்டை எடுத்து தண்ணீரில் நனைத்து ஹரீஷின் கையைச் சுற்றி இறுக்கமாக கட்டினான். விக்டரின் முதுகை குத்த வந்தவனின் கத்தியை பிடித்ததால் ஹரீஷின் கையில் காயம் ஏற்பட்டிருந்தது. இதுக்கு தானா? நான் கூட என்னமோ பயந்துட்டேன். Thanks Dude சொன்ன ஹரீஷ் மீண்டும் கதவு பக்கம் திரும்ப, நான் இன்னும் பேசி முடிக்கல என்றான் விக்டர். என்கிட்ட இன்னும் என்ன கேட்கணும்? பதட்டத்தை மறைத்து கொண்ட ஹரீஷ் ஒரு சின்ன சிரிப்புடன் கேட்டான். யார் நீ? விக்டரிடமிருந்து அதே கேள்வி வர, அதான் ஏற்கனவே சொன்னேன நண்பா என்று சமாளித்தான் ஹரீஷ். அது இல்லை, உனக்கு இங்கென்ன வேலைன்னு கேட்டேன் அழுத்தமாக அவன் கேட்க, ஐயோ இவன் விடமாட்டான் போலையே என்று மனதிற்குள் புலம்பிய ஹரீஷ், ஏன் டியூட் நீ எப்பவுமே இப்படிதானா? ரெண்டு வார்த்தைக்கு மேலே சேர்ந்த மாதிரி பேச மாட்டியா என்று கேட்டான். பேச்ச மாத்தாத. மீண்டும் அவனிடமிருந்து இரண்டே வார்த்தையில் பதில் வர, இதற்கு மேல் தப்பிக்க முடியாது என்று நினைத்த ஹரீஷ் அங்கு கட்டியிருந்த சிமெண்ட் திட்டில் சாவகாசமாக உட்கார்ந்தான். நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரல. அவனுக்கு எதிரே கையை கட்டி கொண்டு நின்ற விக்டர் ஆழமான குரலில் கேட்க, அதுவா, இந்த விஜேந்திரன் அடித்த மாதிரி இன்னொருத்தன் கூடயும் தகராறு வந்து லைட்டாக கை நீட்டிட்டேன். அதுக்கு போய் இந்த தடவை போலீஸ் ஆப்போசிட் பர்சனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஹரிஷ் சலிப்புடன் கூறினான். ஏன்? விக்டர் லேசான குழப்பத்துடன் அவனை பார்க்க, ஏன்னா அவனுக்கு தானே ரத்தம் வந்துச்சு, நான் நல்லா தான் நின்றுக்கிட்டு இருந்தேன், ஸோ நான் தான் அவனை அடிச்சிருப்பேன்னு கன்ஃபார்ம் பண்ணி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஹரிஷ் ஏதோ போலீஸ் தவறாக பிடித்து கொண்டு வந்து விட்டதைப் போல சொல்ல விக்டரின் உதட்டோரம் சிரிப்பில் துடித்தது. உதட்டை மடித்து அதை கண்ட்ரோல் செய்தவன், நீ சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஸோ வீணா என்கிட்ட பொய் சொல்கிற வேலை வச்சுக்காத. அது சரி, எதுக்கு வந்ததுலேருந்து என்னையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க? விக்டர் நேரடியாக கேட்க சட்டென்று திடுக்கிட்ட ஹரிஷ் அது வெளியில் தெரியாமல் சமாளித்து கொண்டான். அது ஒரு சின்ன கியூரியாசிட்டி தான். நான் வந்ததுலேருந்து நீ மட்டும் தனியாகவே இருந்தியா, அதான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருந்துச்சு, அவ்வளோதான் ஹரிஷ் கூற விக்டரின் கண்கள் கூர்மையாக அவனை அளந்தது. உன் பேர் என்ன? அவன் அடுத்த கேள்வியை கேட்க, அப்பாடா இப்போவாவது கேட்டியே, என் பேர் ஹரிஷ் நான் என்று தொடங்கியவன் அதை முடிக்காமல், நாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமா கேட்டபடியே கையை நீட்டினான். எனக்கு யார் கூடவும் ஃப்ரெண்டாக இருக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதுக்காக ஒன்றும் நான் இங்கே வரல என்றான் விக்டர். என்ன நண்பா, நாம் அண்ணா அப்படியா பழகியிருக்கோம்?
ஹரிஷ் அவனுடைய தோளில் இடித்து கொண்டு கேட்க, வேற எப்படி பழகியிருக்கோம்? சரி, நீ உன் ரூமுக்கு போ, எனக்கு தூக்கம் வருது. விக்டர் சட்டென்று அந்த பேச்சை முடித்தான். அவனுக்கு ஹரிஷை நம்பலாமா வேண்டாமா என்பதில் இன்னும் கொஞ்சம் குழப்பம் இருந்தது. ஓகே நண்பா, குட் நைட் சொல்லிவிட்டு ஹரிஷ் கிளம்ப, ஒரு நிமிஷம் என்றான் விக்டர். ஹரிஷ் திரும்பி பார்க்க, thanks என்று அவனுக்கே கேட்காத அளவுக்கு மெதுவான குரலில் கூறினான். இவனுக்கு இதுக்கு முன்னாடி யாருக்குமே thanks சொல்லி பழக்கமே இல்லை போல. ஆச்சரியத்துடன் நினைத்த ஹரிஷ் சிரித்த முகத்துடன் அவனிடம் தலையாட்டி விட்டு வந்தான். அடுத்து வந்த நாட்களில் விக்டரை தானாக தேடிச் சென்ற ஹரிஷ் அவனிடம் இயல்பாக பழக அவனும் தன்னை சுற்றி போட்டுக்கொண்டிருந்த இரும்பு வேலிக்குள் ஹரிஷை மட்டும் அனுமதித்தான். ஹரிஷ் தன்னுடைய பிசினஸ் நஷ்டத்தை நோக்கிச் செல்வதாகவும் அதனால்தான் மிகப்பெரிய மனவேதனையில் இருப்பதாகவும் புலம்ப அவன் ஹரிஷின் மீது இரக்கப்படத் தொடங்கினான். கவலைப்படாத நண்பா, கண்டிப்பாக உன்னாலையும் லைஃப்பில் முன்னேற முடியும், அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் என்று விக்டர் கூற தன்னுடைய திட்டம் சரியான திசையில் செல்வதைக் கண்டு திருப்தி அடைந்தான் ஹரிஷ். இங்கு விக்டரை வைத்து மிரியட்ஸ் குழுவை கண்டுபிடிப்பதற்கு ஹரிஷ் முயற்சி செய்து கொண்டிருந்த அதே வேளையில் நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் மாளிகையில் அவனுடைய தாத்தா சண்முக ராஜேஸ்வரன் ஒரு சோஃபாவில் உட்கார்ந்திருந்தார். எப்போதும் கம்பீரமாக இருக்கும் அவரிடம் இன்று லேசாக பரபரப்பு தெரிந்தது. அவருக்கு பக்கத்தில் இருந்த சோஃபாவில் ஒரு நடுத்தர வயதுக்காரர் கோட் சூட் அணிந்து அமர்ந்திருக்க சண்முகத்தின் பார்வை அவர் மீது எதிர்பார்ப்புடன் படிந்திருந்தது. தன் கையில் இருந்த பிரீஃப் கேஸை பத்திரமாக அங்கிருந்த டீப்பாயில் வைத்த அந்த நபர், திடீர்னு என்ன நியூயார்க்கு கூப்பிட்டதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா சார் என்று கேட்டார். ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் இவ்வளோ அவசரமாக உங்களை கூப்பிட வேண்டியதாயிடுச்சு. என்னோட பேரன்கள் ஒருத்தன் எங்களை ஏமாற்றிட்டான். இங்கே வீட்டில் இருக்கிறவங்களை அடிக்கிறதுக்கு வெளியிலிருந்து ஆள் கூட்டிகிட்டு வர அளவுக்கு போயிட்டான். அதோட என்னையே மிரட்டிட்டும் போயிருக்கான். அதனால் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸை அவங்ககிட்டருந்து பாதுகாக்கிறதுக்கு நான் ஏதாவது செஞ்சாகணும். அதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் உங்களுக்கு கூப்பிட்டேன். சண்முகம் தயக்கத்துடன் விஷயத்தை சொன்னார். நீங்கள் சொல்ல வர்றது எனக்கு புரியுது சார். பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களோட ப்ராடக்ட்ஸை அவ்வளோ ஈஸியாக எல்லோரும் யூஸ் பண்ணிட முடியாது. அதுக்கு நிறைய ப்ரிப்பரேஷன் அப்புறம் ட்ரைனிங் தேவைப்படும். மறுப்புடன் தலையசைத்த அந்த நபர் தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்தார். அதுக்காக தான் உங்களை நேர்லேயே வர சொன்னேன். உங்கள் லைட் ஸ்ட்ரீட் லேப்ஸ் கம்பெனி சமீபத்தில் இந்த மாதிரி பிரச்சனைக்காகவே ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை உருவாக்கி இருக்கிறதா கேள்விப்பட்டேன். சண்முகம் வாக்கியத்தை முடிக்காமல் இழுக்க, நீங்கள் கேள்விப்பட்டது சரிதான் மிஸ்டர் ராஜேஸ்வரன். எங்களோட கம்பெனி புதுசாக ஒரு மருந்தை தயாரிச்சிருக்காங்க. ஆனால் அது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வித்தியாசமானது. யார் அவங்களோட எனர்ஜியையும் கவனத்தையும் சீக்கிரமாக அதிகப்படுத்த நினைக்கிறாங்களோ அவங்களுக்கானது. அதுவும் நாம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது அதோட எஃபெக்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை தான் அந்த டோஸ் எடுக்க முடியும். அதுக்கு மேலே எடுக்கிறது ஆபத்தானது என்று அந்த நபர் எச்சரிக்கும் குரலில் கூறினார்.
அதை கவனமாக கேட்டுக்கொண்ட சண்முகம், அது பரவாயில்ல, இப்போ உங்ககிட்ட அந்த மருந்து இருக்கா? என்னோட ஃபேமிலி அதுக்கு என்ன விலைனாலும் கொடுக்க தயாராக இருக்கு என்றார். சில நாட்களுக்கு முன்பாக ஹரிஷ் தன்னுடைய நண்பன் ஜீவாவையும் அவனுடைய ஆட்களையும் அழைத்து கொண்டு அவர்களுடன் சண்டைக்கு வந்தது சண்முக ராஜேஸ்வரனை ரொம்பவே கோபப்படுத்தி இருந்தது. அவரும் அவருடைய மகன் ஆனந்தும் இதை பற்றி பேசி குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் உடல் அளவிலும் சண்டை திறனிலும் இன்னும் அதிக பலம் தர வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதற்காகத்தான் ஹெர்பல் மெடிசன் ஆராய்ச்சியில் பல காலமாக ஈடுபட்டு கொண்டிருக்கும் லைட் ஸ்ட்ரீட் லேபை சேர்ந்த ஒருவரை சண்முகம் நியூயார்க்குக்கே வரவழைத்திருந்தார். ஹரிஷையும் ஜீவாவையும் பார்த்து தன்னுடைய குடும்பம் பயப்படுவதை அவர் விரும்பவில்லை. சண்முகத்தின் அவசரத்தை ஆச்சரியமாக பார்த்த அந்த நபர், உண்மையிலேயே நீங்கள் இந்த விஷயத்தில் இவ்வளோ சீரியஸாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு சின்ன டேப்லெட் உங்களுக்கு பத்தாது. உங்களுக்கு ஓகேனா அதை விட பெட்டர் ஐடியா ஒன்று நான் சொல்லவா என்று கேட்க கண்களில் ஆர்வம் மின்ன சண்முகம் அவரை பார்த்தார். இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப சீக்ரெட்டான விஷயம். நீங்கள் உண்மையிலேயே உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கணும்னு நினச்சிங்கன்னா மிரியட்ஸ் குரூப்பில் சேர்ந்துருங்க. அங்கே உங்களுக்கு தேவையான எல்லா ஹெர்பல் மெடிசன்ஸும் கிடைக்கும் என்று சொல்ல சண்முகம் நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தார். என்ன விளையாடுறீங்களா? மிரியட்ஸ் அண்டர் கிரவுண்டில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆபத்தான கம்பெனி. எனக்கு உங்களை நல்லா தெரியும். அதோட நான் உங்கள் லைட் ஸ்ட்ரீட் கம்பெனியோட நேரடியாக டீலிங் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலி பற்றி தெரிஞ்சும் நீங்கள் எப்படி என்கிட்ட இதை கேட்கலாம்? அதுவும் மிரியட்ஸில் போய் சேர சொல்கிறீங்க? சண்முக ராஜேஸ்வரன் ஆத்திரத்துடன் கேட்டார். ஒரு நிமிஷம் மிஸ்டர் ராஜேஸ்வரன், உங்ககிட்ட நான் ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இப்போ லைட் ஸ்ட்ரீட் கம்பெனியில் ஒர்க் பண்ணலை. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மிரியட்ஸில் சேர்ந்துட்டேன். எடுத்த உடனே அதை சொல்லி உங்களுக்கு ஷாக் கொடுக்க வேண்டான்னு தான் இவ்வளோ நேரம் கம்பெனின்னு மட்டும் பொதுவாக பேசிக்கிட்டு இருந்தேன் என்று அந்த மனிதர் அமைதியாக கூறினார். நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் இப்படி செஞ்சீங்க? சண்முகத்தின் முகத்தில் அதிர்ச்சி வெளிப்படையாக தெரிந்தது. வேற என்ன செய்ய சொல்கிறீங்க? நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக லைட் ஸ்ட்ரீட் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். வேலை கற்றுக்கிட்டதை தவிர அங்கே வேற என்ன கிடைச்சது எனக்கு? அவங்கக்கிட்ட இருந்ததுலேயே நான் தான் பெஸ்ட்டு டெக் ஸ்பெஷலிஸ்ட். ஆனால் அவங்களோட உள்வட்டத்தில் நான் ஒரு ஆள் இல்லைங்கிறதுனால கடைசி வரைக்கும் எனக்கு ப்ரமோஷன் கூட கொடுக்கல. நான் கஷ்டப்பட்டு வேலை செய்வேன், ஆனால் பேரெல்லாம் வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிடுவான். எத்தனை நாளைக்கு நான் இதை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? அப்போ தான் மிரியட்ஸ்லேருந்து நல்ல ஆஃபர் கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க. அவங்க கொடுத்த பதவியாகட்டும் சம்பளமாகட்டும் என்னோட பழைய கம்பெனியை விட பல அடி உயரத்தில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீணாக பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு பழைய கம்பெனியில் வேலை பார்க்க எனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு. அந்த நபர் உணர்ச்சி வசப்பட்டு பேச சண்முகம் திகைப்புடன் அதை பார்த்து கொண்டிருந்தார். மிஸ்டர் ராஜேஸ்வரன், நான் உங்களோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலியை மிரியட்ஸுக்கு கீழே கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி தரேன். ஏன்னா நான் சொன்ன அந்த டேப்லெட்டை லைட் ஸ்ட்ரீட் கம்பெனி தயாரிக்கலை.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நபர் கூலாக சொன்னார். இதில் நான் என்ன முடிவெடுக்க முடியும்? நீங்கள் என்ன ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் நிறுத்துறீங்க. நான் எப்படி என்னோடய ஃபேமிலியை தெரிஞ்சே மிரியட்ஸ் மாதிரியான ஒரு அண்டர் கிரவுண்ட் கேங்குக்கு கீழே கொண்டு வர முடியும்? சண்முகம் கவலையுடன் கேட்க, நீங்கள் இந்த அளவுக்கு யோசிக்கிறதே முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி உலகம் இயங்குற வேகத்தில் எல்லாமே காம்படிஷன் தான். Survival of the fittest. உங்களுக்கு நீங்கள் தேடுறது கிடைக்கணும்னா ஃபைனலாக எங்ககிட்ட தான் வந்தாகணும். அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் ரெப்யூட்டேஷன் பற்றியெல்லாம் கவலைப்படுறதா இருந்தால் நீங்கள் லைட் ஸ்ட்ரீட் லேப்லேயே போய் பேசுங்க. ஆனால் பாவம், உங்களுக்கு கொடுக்குற மாதிரி அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. தோள்களை குலுக்கிய அந்த நபர் அலட்சியமாக கூறினார். எப்படி பார்த்தாலும் நீங்கள் மிரியத்தில் இருக்கேங்கிறத யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு இருக்கிற நல்ல பேருக்கு எந்த கெடுதலும் வந்துட போகிறதில்ல. அது சேஃபாக தான் இருக்கும் என்று அந்த நபர் மேலும் சொல்ல, ஆனால் இது ரொம்ப சீரியஸான விஷயம், நான் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும், சண்முகம் ஒரு பெரும் மூச்சுடன் கூறினார். ஓகே, அது உங்கள் இஷ்டம். பட் நான் இப்போ கிளம்பணும். எதுக்கும் உங்கள் ஃபேமிலியோட ஃப்யூச்சரை பற்றி நல்லா யோசித்து எனக்கு கால் பண்ணுங்கள் என்று அந்த நபர் மறக்காமல் தன்னுடைய பிரீஃப் கேஸை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.